அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். கிழமைக்கான தீபங்களும் அதுக்குரிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய வழிபாட்டு முறை. நாம் தினமும் வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு செய்து வருவோம். இது காலகாலமாக நம் முன்னோர்கள் வழிபாடு செய்து நமக்கு சொல்லி கொடுத்த முறையாகும். வீட்டில் எந்த விசேஷங்கள் நடந்தாலும் குலதெய்வத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது வழக்கமாக வைத்திருக்கிறோம். புதிதாக திருமணம் முடிந்து வீட்டிற்கு வரும் மருமகளையும் முதலில் விளக்கு ஏற்றி சொல்வது நம் வழக்கமாக உள்ளது. முக்கியமாக வீட்டில் தெய்வ ஆற்றல் அதிகரிக்கவும், எதிர்மறை ஆற்றல் வீட்டில் இருந்தா கூட இந்த விளக்கு ஒளியில் அந்த எதிர்மறை ஆற்றலானது நீங்கிவிடும். எந்த கிழமைக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டும், அதற்கு எப்படி விளக்கு ஏற்றினால் அந்த பிரச்சனைகள் தீரும் என்பதையும் குறித்து நாம் பார்க்கலாம். நம்மை காக்கும் தெய்வத்திற்கு நன்றி சொல்லும் விதமாகவே நம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வருவோம். அதே போல நம்ம கோவிலுக்கு சென்று அங்கு இறைவனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது அதிக பலன்கள் நாம் பெறலாம். ஒருவருக்கு எவ்வளவோ தோஷங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அதன் மூலமாக வருகின்ற துன்பங்களில் இருந்து பாதுகாப்பா இருப்பதற்கு எளிய சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் மாதிரி இதெல்லாம் பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள், மகரிஷிகள் நமக்கு புத்தகங்களில் நிறைய குறிப்புகள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதில் முக்கியமான பரிகாரங்களில் முதன்மையாக இருப்பது நம் விளக்கேற்றி அதற்கான வழிபாடு செய்து வரும்போது எப்படியாப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் விலகும். அதுவும் அதற்குரிய தெய்வங்களுக்கு இந்த தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். கோயிலுக்கோ அல்லது மகான்கள் இருக்கக்கூடிய பிருந்தாவனம் மாதிரி வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் மகான்களுக்கு, சித்தர்களுக்கு, யோகிகளுக்கு, உங்களுக்கு இஷ்டமான தெய்வங்களுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வரலாம். அதே போல தீபங்களை ஒற்றைப்படையில் நம் ஏற்றி வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக மூன்று, ஐந்து, பதினொன்னு இந்த மாதிரி எண்ணிக்கையில் விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒவ்வொருத்தருடைய பரிகாரங்களுக்கு ஏற்ற மாதிரி விளக்குகள் ஏற்றி வைப்பார்கள். சித்தர்கள், மகான்கள் இவங்களுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வைக்கும் போது பல சூட்சம ரகசியங்கள் அதில் இருக்கிறது. நமக்கு கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் கூட இந்த நெய் தீபம் ஏற்றி வரும்போது அந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். ஞாயிற்றுக்கிழமை என்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், உடம்பில் உள்ள உறுப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக சரியாகும். ஞாயிற்றுக்கிழமை அன்று தீபம் ஏற்றும் போது தெய்வத்தோட ஆற்றல் அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெரியோர்கள் இட்ட சாபங்கள் கூட நீங்கும். பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை நாம் செய்யாமல் இருந்தா கூட நமக்கு பல தோஷங்கள் உண்டாகும். அதற்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றி வரலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானுக்கு விளக்கு ஏற்றலாம். பிரத்யங்கரா தேவி, சிவபெருமானுக்கு, பைரவருக்கு, மாரியம்மனுக்கு, ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு நீங்கள் விளக்கேற்றி வரலாம். அடுத்து திங்கட்கிழமை தீபம் ஏற்றுவதால் மனக்கவலை, மனோவியாதி, நிம்மதியின்மை, பயம், தாழ்வு மனப்பான்மை, குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய நோய்கள், அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய குறைகள், சருமத்தில் இருக்கக்கூடிய நோய்கள் இதெல்லாம் வந்து நீங்கும். திங்கட்கிழமை அன்னை பராசக்தியை நினைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வரலாம். அல்லது சந்திர தோஷம் உங்களுக்கு இருந்தால் சிவபெருமானுக்கு ஏற்றலாம். நடராஜருக்கு ஏற்றி வந்தால் மிகவும் விசேஷ பலன்கள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள்: பெண்களுக்கு திருமணம் தடைப்பட்டு இருந்தாலும் திருமணம் நடக்கும். செவ்வாய் தோஷம் இருந்தா கூட அந்த செவ்வாய் தோஷம் படிப்படியாக நீங்கி திருமணம் கைகூடும். சிலருக்கு வந்து முன் கோபம் அதிகமாக வரும், அவசர புத்தி இருக்கும். ஏதாவது ஒரு காரியம் செய்தாலும் அவசர அவசரமாக செய்வார்கள். அதிகமாக பிடிவாதம் பிடிப்பார்கள். கேதுவினால் வரக்கூடிய தோஷங்களினால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். அந்த தோஷங்கள் நீங்குவதற்கு முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றி வரலாம். அல்லது நரசிம்மருக்கு விளக்கேற்றி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாகிவிடும். அதே மாதிரி கேது பகவானால் பிரச்சனைகள் வந்தாலும் விநாயகருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தாலும் கேதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தோஷங்கள் நீங்கும். புதன்கிழமை தீபம் ஏற்றுவதால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் எந்த தடையும் வராது. ஞாபக மறதி இருக்காது. படிப்பதில் மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். சில மாணவர்களுக்கு தீராத நோய்கள் இருந்தா கூட இந்த நாளில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் அந்த நோய்கள் நீங்கும். முக்கியமாக கெட்ட சகவாசம் இருந்தா கூட அந்த கெட்ட சகவாசம் நீங்கும். புதன்கிழமையன்று விஷ்ணுவுக்கு ஏற்றலாம். சரஸ்வதி, ஹயகிரிவர், விநாயகர் இவங்களில் ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்து வரலாம். வியாழக்கிழமையன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் திருமண தடை இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த நாளில் நீங்கள் உங்கள் வீட்டிலே அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குரு பகவானை நினைத்து நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வரலாம். திருமணம் கைகூடும். வியாழக்கிழமை தீபம் ஏற்றுவதால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். உங்கள் குல தெய்வத்துடைய தெய்வ ஆற்றல் அதிகரிக்கும். மகான்கள், சித்தர்கள், குருமார்கள் இவர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் சென்று நெய் தீபம் ஏற்றி மனதார வேண்டிக் கொண்டு வந்தால் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் நீங்கக்கூடும். வெள்ளிக்கிழமையன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால், முக்கியமாக வெள்ளிக்கிழமையன்று பெண்கள் ஒரு நேரமாவது விரதம் இருந்து அம்பிகையை நினைத்து அவர்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தால் மாங்கல்ய பலம் கூடும். கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகும். முக்கியமாக பெண்களுக்கு குடும்பத்தில் ஏற்படும் மனவேதனைகள், பண விரயம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா கூட மகாலட்சுமிக்கு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கும். வெள்ளிக்கிழமை திருமால் படத்திற்கும் லட்சுமி தாயாருக்கும் மல்லிகை பூ சாற்றி அவர்களுக்கு நெய் தீபம் ஏற்றி வந்தால் கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். சனிக்கிழமை தீபம் ஏற்றுவதால் ஆயுள், ஆரோக்கியம், தீராத நோய்கள், தொழில் பிரச்சனைகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வேலையில் நிரந்தரம் இல்லாமல் இருப்பவர்கள், ஜாதகத்தில் ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், இந்த மாதிரி தோஷங்கள் இருந்தா கூட சனிக்கிழமை அன்று காளி தேவிக்கு, பிரத்யங்கரா தேவி, பெருமாள், பைரவர், கால பைரவர், ஆஞ்சநேயர் இவங்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தால் இந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆஞ்சநேயருக்கு விளக்கு போட்டு வந்தாலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் நீங்கும். சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கும் நெய் தீபம் ஏற்றி வந்தாலும் செல்வ வளம் பெருகும். முக்கியமாக வீட்டிலும் சரி கோவிலும் சரி, வீட்டில் நம் ஏற்றக்கூடிய தீபம் காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தாலும் சரி, தீபத்தை தரையில் வைத்து ஏற்றவே கூடாது. நம் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு என்றால் ஒரு பித்தளை தட்டு அல்லது தாமிரம் அல்லது பஞ்சலோகத்தில் இருக்கக்கூடிய தட்டு, அதில் கொஞ்சம் பச்சரிசி போட்டு கொஞ்சம் துவரம் பருப்பு அது மேல போட்டு ஒரு மஞ்சள் கிழங்கு வைத்து அதன் மேல் விளக்கு வைத்து நம் தீபம் ஏற்ற வேண்டும். குத்து விளக்கு என்றால் ஒரு சிறிய வாழை இலை வைத்து அதன் மேல் சிறிது அரிசி வைத்து அதன் மேல் குத்து விளக்கு வைத்து நீங்க ஏற்றலாம். வீட்டுல நம்ம விளக்கு ஏத்தி வைத்திருப்போம். அந்த விளக்கு வந்து பந்தம் போல் இருந்து எரியும். அந்த மாதிரி எரியக்கூடாது. அந்த விளக்கிலிருந்து புகை வரும்படி நம்ம எரிய விடாம பார்த்துக்கணும். முக்கியமாக கடலை எண்ணெயில விளக்கு ஏத்தவே கூடாது. அந்த மாதிரி ஏத்தும் போது நமக்கு மகா பாவம் வந்து சேரும். இந்த மாதிரி கடலை எண்ணெயில் நம் தீபம் ஏற்றி வந்தால் வம்ச விருத்தியே இருக்காது. விளக்கு ஏற்றும் போது தெற்கு திசை தவிர்த்து மற்ற எந்த திசையிலும் நம் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். முக்கியமாக திருமணமான பெண்கள் வீட்டில் விளக்கேற்றும் போது அவர்கள் கையில் வளையல் போட்டு மெட்டி அணிந்து புருவ மத்தியில் குங்கும பொட்டு வைத்து நீங்கள் விளக்கேற்றும் போது மகாலட்சுமியோட அம்சம் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் பொட்டு வைத்து பூ வைத்து அதன் பின் தான் நம் விளக்கு ஏற்ற வேண்டும். இது மிகவும் அவசியம். வீட்டில் நம் விளக்கு ஏற்றும் போது கணபதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, குல தெய்வம், இஷ்ட தெய்வங்களை நினைத்து கொண்டே நம் விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த மாதிரி விளக்கு ஏற்றி வந்தால்தான் நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். வாரத்தில் ஏழு நாட்களில் உங்களுக்கு ஏற்ற நாள் எதுவோ அந்த நாளில் அந்த தெய்வத்திற்குரிய நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடாகும். நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் அதை கண்கூடாவே உணர்வீர்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.